உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக தேசம் இந்த இந்திய தேசம். உலகத்தின் அதிகமான மக்களை கொண்டிருக்கிற தேசம் இந்திய தேசம். இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், ஜைனர்கள், புத்த மதத்தை சார்ந்தவர்கள், சீக்கிய மதங்களை சார்ந்தவர்கள், மதங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள், கடவுள் நம்பிக்கையாளர்கள், கடவுள் நம்பிக்கையற்றவர்கள், இப்படி ஏராளமான வேற்றுமைகளை கொண்டிருக்கின்ற, அந்த வேற்றுமைகளிலும் ஒற்றுமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம் இந்த இந்திய சமூகம். நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் இந்த இந்திய தேசத்திலே அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக, உறவு முறை சொல்லி அழைக்கின்ற ஒரு உறவாக இன்றைக்கு இந்த இந்தியா பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தேசமாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னால் வரை இந்த பன்முகத்தன்மை காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இந்தியா என்கிற இந்த தேசம் ஒரு அடிமை தேசமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் தேதிக்கு முன்னால் இந்திய தேசத்திற்கு பேரு அடிமை இந்தியா. அந்த அடிமை இந்தியாவை சுதந்திர இந்தியாவாக மாற்றுவதற்கு லட்சக்கணக்கான உயிர்கள் இங்கே அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றன. சும்மா கிடைக்கவில்லை இந்திய தேசத்தின் விடுதலை, தியாகத்தில் கிடைத்திருக்கிறது. இரத்த ஆறுகளில் இந்த தேசம் விடுதலை அடைந்திருக்கிறது. பல லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் உயிர்களை, உடைமைகளை, தங்கள் உயிர்களை இந்த மண்ணில் அர்ப்பணித்துத்தான் இந்த இந்திய தேசம் விடுதலை பெற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் இப்படி ஒரு பொது மேடையில் யாரும் பேச இயலாது. அப்படி பேசினால் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் சர்வாதிகாரம் அவர்களை கைது செய்யும், சிறையை சிறையில் அடைக்கும், அவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள், அந்தமான் சிறைகளிலே அடைக்கப்பட்ட வரலாறு உண்டு. ஆனால் இன்றைக்கு MODI உள்பட, இந்தியாவினுடைய பிரதமர் MODI உள்பட இந்த நாட்டில் சுதந்திரமாக வாழுவதற்கு அந்த MODIயினுடைய பாரம்பரியம் இந்திய தேசத்திற்கு தங்களுடைய உயிர்களை அர்ப்பணிக்கவில்லை. ஆனால் இந்த தேசத்தின் நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் வாழுவதற்கு இந்த நாட்டில் வாழுகின்ற ஒவ்வொரு குடிமகனுடைய முன்னோர்களும் தங்கள் உயிர்களை, உடைமைகளை இந்த நாட்டில் அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஒரு நாட்டினுடைய வரலாறு இங்கே மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முஸ்லிம் சமுதாயத்தினுடைய அர்ப்பணிப்பு குழி தோண்டி புதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களே முஸ்லிம்களை பற்றி பேசுவதற்கு பயப்படுகின்ற ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திப்பு சுல்தான் ஒரு மாபெரும் மாவீரன், உலகத்தின் கோழைகள் உள்பட மாவீரன்கள் உள்பட பயப்படுகின்ற ஒரு போராளி, தனி மனித வாழ்க்கையிலும் தன்னுடைய அரசாட்சியிலும் பறைசாற்றி நின்றவன், உலகத்தின் பேர் பெற்ற மாமனிதர் திப்பு சுல்தான். பல குலங்களாக பல மதங்களாக வாழுகின்ற இந்திய தேசத்து மக்களை அண்ணனாய் தம்பியாய் உறவாய் பார்த்த மாமனிதர் திப்பு திப்பு சுல்தான் அவர்கள். இந்த நாடு அவரை போற்ற மறந்திருக்கலாம், ஆனால் வரலாறு ஒருபோதும் அவரை மறந்து விடாது. இருநூறு ஆண்டு காலம் கோழையாய் வாழுவதை விட இரண்டு நாள் வீரனாய் வாழ்ந்து சாக வேண்டும் என்று சொன்னார். ஆடுகளாய் நான் வாழ விரும்பவில்லை, புலியாய் வாழ விரும்புகிறேன் என்று சொன்ன உலகத்தின் இந்த மேல்தட்டு பூமியின் மேல்தட்டிலே வாழ்ந்த மனிதர்களில் பாராட்டத்தக்க போற்றத்தக்க ஒரு மாவீரன் the tiger of Tipu Sultan. அவன் ஒரு புலி. முஸ்லிம் சமுதாயம் இன்றைக்கு கோழையாய் வெக்கி தலை குனிந்து நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் மாவீரர்களின் வரலாறு இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. மாப்பிள்ளை காக்காமார்கள் இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்கு தன்னுடைய இடுப்பு கத்தியால் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை நிறந்த நின்ற எதிர்த்து நின்ற போராளிகள். ஆனால் அவர்கள் இன்றைக்கு பேசு பொருளாக இல்லை. அவர்களை யாரும் முன்னெடுத்து போவதில்லை. முஸ்லிம் சமுதாயம் தன்னுடைய வரலாறை மறந்திருக்கிறது. ஏனைய மக்களை விட, இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏனைய சமூக மக்களை விட இந்தியாவுடைய விடுதலைக்கு எல்லா விதமான தியாகத்தையும் அதிகமாக செய்தவர்கள் முஸ்லிம். அதை நான் சொல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தி இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி என்ற பத்திரிகையிலே குஸ்வந்த் சிங் அவர்கள் அழகாக சொல்லுகிறார்கள், இந்தியாவினுடைய விடுதலைக்கு தங்கள் சதவீதத்தை விட அர்ப்பணித்த ஒரு சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம் என்று முஸ்லிம் அல்லாத வரலாற்று எழுத்தாளர்கள் இன்றைக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மறைந்து போய்விட்டார்கள். மறைக்கப்பட்ட இந்த உண்மையை வெளிக்கொண்டு வந்து இந்த கோழைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த முஸ்லிம் சமுதாயத்தை வீரமிக்க சமுதாயமாக மாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை நான் நினைவுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்புக்குரிய மக்களே, முஸ்லிம்களை இந்திய தேசத்திலிருந்து அழிப்பதற்காக, கிறிஸ்துவர்களை இந்திய தேசத்திலிருந்து ஒழித்து கட்டுவதற்காக, இங்கே வாழுகின்ற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தலித்து மக்களை அடிமைகளாக மாற்றுவதற்காக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் திட்டம் போட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் தலித்து மக்களுடைய திட்டம் என்ன? இந்த நாட்டில் கிறிஸ்துவ மக்களுடைய திட்டம் என்ன? இந்த நாட்டில் முஸ்லிம் மக்களுடைய திட்டம் என்ன? குத்துயிரும் கொலை உயிருமாக நம்முடைய உடன்பிறவா சகோதரர்கள் மணிப்பூரில் குறுக்கு நடுக்காக வெட்டி கொண்டு அவர்கள் வெட்டு வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்படாமல் எரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற போது பாராளுமன்றத்திலே குரல் கொடுத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது தேவை. ஆனால் தீர்வு என்ன? அந்த பேச்சுக்களினால் இந்திய தேசத்தில் தீர்வு இருக்கிறதா? பேச்சுக்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கலவரங்களை பிஜேபி நிறுத்துவதில்லை. நமக்கான குரலாக பாராளுமன்றத்துடைய உறுப்பினர்கள் பேச வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது மட்டுமே தீர்வல்ல, அது மட்டுமே தீர்வல்ல. அநியாயமாக உயிர்கள் கொல்லப்படுகிற போது இந்தியா ஸ்தம்பிக்க வேண்டும். அனைத்து எதிர்க்கட்சிகளும் இந்த நாட்டை ஸ்தம்பிக்க செய்ய வேண்டும். எனது உயிர், எனது உடவின் பிறவா சகோதரன் என்ற உணர்வு ஏன் வரவில்லை அவர்களுக்கு? கொன்று கொண்டே இருக்கிறார்கள், நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் தீ பிளம்புகளால் அவைகள் நெருப்பூட்டப்பட்டு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகள் சாம்பலாக்கப்படுகிறார்கள். பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள். பெண்கள், பாரத மாதாக்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு அவளை ருசி பார்க்கப்பட்டு அவள் கேவலப்படுத்தப்படுகிறாள். நடு ரோட்டிலே பெண்ணை நிர்வாணமாக ஊர்வலம் கொண்டு வருகிறார்கள். இந்த தேசத்தில், MODI யின் வளர்ச்சியடைந்த தேசத்தில், MODI யின் கனவு தேசத்தில் உலகமே பாராட்டுகிறது. MODI யே, பாரத மாதாவையே நீ கரெக்ட் பண்ணிட்ட. உலகமே MODI யை பார்த்து, உலகமே MODI யினுடைய ஆட்சியை பார்த்து பாராட்டுகிறது. பாரத மாதாவையே கற்பழிச்சிட்டீங்க. இதை விட இந்த உலகத்தின் கொடுமை என்னவாக இருக்க முடியும்? நாங்கள் இந்திய தேசத்தின் ஒவ்வொரு பெண்ணையும் பாரத மாதாவாக பார்க்கிறோம். நீங்கள் யாரை பாரத மாதாவாக பார்க்கிறீர்கள்? பாரத மாதாக்களுக்கு இங்கே பாதுகாப்பு இருக்கிறதா? ஐயாயிரம் முஸ்லிம்கள் இரண்டாயிரத்தி இரண்டு பிப்ரவரி மாதத்திலே இருந்து ஆறு மாத காலம் குஜராத்தில் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஐயாயிரம் முஸ்லிம்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு எரித்துக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எங்கே? குஜராத்திலே. அப்ப யார் முதலமைச்சர்? Mister Modi. Mister Modi குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற போது என் தங்கைகள், என் தாய்மார்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வன்புணர்வு செய்யப்பட்டு கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்களே. நானூறு குழந்தைகள் எரித்து கிணறுகளிலே போட்டு சிமெண்ட் போட்டு மூடிட்டான் இந்த மோடியினுடைய ஆட்சியிலே. அன்றைக்கு மோடி குஜராத்தினுடைய முதலமைச்சர், இன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமர். அதனால் தான் குஜராத்தினுடைய ரோல் மாடல் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஹரியானாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மணிப்பூரில் நடைபெற்றுக், இதுதான் மோடியின் ரோல் மாடல். இதைத்தான் இந்திய தேசம் முழுவதும் செய்வார்கள். அடுத்து அவருடைய இலக்கு, அடுத்து அவருடைய இலக்கு தமிழ்நாடு. தமிழ்நாட்டு மக்களே, நீங்கள் மோடியை ஆதரிக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் பெண்கள் கற்பழிக்கப்படுவார்கள், உங்கள் ஆண்கள் படுகொலை செய்யப்படுவார்கள், இல்லை என்றால் சிறைச்சாலையில் கம்பி எண்ணிக் கொண்டிருப்பார்கள். இதை உங்களால் என்ன செய்ய முடியும்? இந்த நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர், இந்த நாட்டின் காங்கிரஸ் கட்சியினுடைய கதாநாயகன், எதிர்கால இந்தியாவின் எதிர்பார்ப்பு ராகுல் காந்தியினுடைய நிலைமையை சமீப காலத்தில் என்ன செய்தார்கள்? ஏதாவது செய்ய முடிந்ததா? உச்ச நீதிமன்றத்தில் ஒரு நியாயமான நீதிபதி சரியான தீர்ப்பை வழங்கவில்லை என்று சொன்னால் எட்டு ஆண்டுகளுக்கு ராகுல் காந்தி இந்த நாட்டில் தேர்தலில் நிற்க முடியாது. ஒரு நியாயமான நீதிபதி இருந்த காரணத்தினால். ஆனால் ஒரு பிஜேபிக்கு கையூட்டு பெறுகிற ஒரு நீதிபதி இருந்திருந்தால் இன்னைக்கு ராகுல் காந்தியினுடைய நிலைமை என்ன? காப்பாற்ற முடியுமா? முடியாது. சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு எப்படி வேண்டுமானாலும் அதை மாற்றிக் கொண்டிருக்கின்ற பாசிஸ்டுகள் இந்திய தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எப்படி உங்களுடைய முன்னோர்களுடைய தியாகங்களை வெளியே சொல்லுவார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் தேதி இந்திய தேசத்தின் சுதந்திர தினம். நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் முட்டாய் கொடுத்து ஏமாத்திடுவானுங்க. எங்கேயாவது முஸ்லிம்கள் தங்கள் உயிர்களை அர்ப்பணித்து இந்த பெற்று தந்த விடுதலையை யாராவது பேசுகிறார்களா? மோடி கொடியேற்றுகிற போது ஒரு முஸ்லிமுடைய பெயரை இதுவரை சொல்லியிருக்கிறாரா ஒன்பது ஆண்டுகளில்? மிஸ்டர் நரேந்திர மோடி இந்தியாவினுடைய பிரதமர், பிரதமர் மட்டுமல்ல, கிரிமினல் பிரதமர் மோடி. மோடி ஒரு கிரிமினல், குற்றம் சாட்டப்பட்டவர் அவர், இல்லை என்று மறுக்க முடியுமா?
உங்களை இந்த நீதிமன்றம் விடுவிக்கலாம், ஆனால் முஸ்லிம்களுடைய இதய நீதிமன்றம் என்றைக்கும் MODI யை மன்னிக்காது. இந்திய தேசத்தின் விழுமியங்களை, ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற, இந்திய தேசத்தின் பன்முகத்தன்மையை விரும்புகின்ற யாரும் நரேந்திர MODI யை மன்னிக்க மாட்டான். காரணம், அவ்வளவு உயிர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். பல்கிஸ் பானு பதினோரு ஆர் எஸ் எஸ் காரர்களால் பதினோரு ஆர் எஸ் எஸ் காரர்களால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலையானது என்று நம்பி சென்று விட்டார்கள். ஆனால் அந்த பெண் தப்பித்துக் கொண்டாள். உயிர் மட்டும் நிச்சம், ரத்தம் ஒழுக ஒழுக அந்த பெண் என்ன பாடுபட்டிருப்பாள். பதினோரு பேர் கெடுத்துட்டான் ஆர் எஸ் எஸ் காரன், இந்த பிஜேபி காரன், இந்த விஸ்வ இந்து பரிஷத்துக்காரன், எல்லாமே கட்சி பஜ்ரங் தளத்தை சார்ந்தவன். அந்த பெண் நீதிமன்றம் சென்றால் இவன் தான் என்னை செய்தான், இவன் தான் என்னை செய்தான் என்று சொல்லி பதினோரு பேர் நீதிமன்றத்திலே நிறுத்தி அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. அந்த ஆயுள் தண்டனையிலே இருப்பவர்களை விடுதலை செய்தது யார்? இந்த பிஜேபி அரசு. அவர்கள் அத்தனை பேரையும் விடுதலை செய்து விட்டது. இதுதான் நீதியின் தேசமா? இதுதான் நீதியின் தேசமா? ஆசிமானந்தா அஜ்மீர் தர்காவிலே குண்டு வைத்தவர், ஹைதராபாத் மக்கா மசூதியிலே குண்டு வைத்த ஆசிமானந்தா, நான் தான் குண்டு வைத்தேன், இந்துத்துவ தேசத்தை உருவாக்குவதற்காக நான் குண்டு வைத்தேன் என்று ஆசிமானந்தா வாக்குமூலம் தந்தார். அந்த ஆசிமானந்தா விடுதலை செய்யப்பட்டு விட்டார் இந்த MODI யின் ஆட்சியிலே. உங்களுடைய சட்டம், உங்களுடைய பாதுகாப்பு, உங்களுடைய கட்சி என்ன செய்ய முடிந்தது அவர்களை? சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்திய தேசத்தின் விழுமியங்களை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அடையாளங்களை இந்த நாட்டில் அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த இந்தியா விடுதலை பெறுவதற்காக இந்த இந்தியாவிலே உள்ள மக்கள் அனைவரும் சமத்துவத்தை, சமத்துவ சமதர்மத்தை, சம உரிமையை பெறுவதற்காக உங்களுடைய தலைமுறை தங்கள் உயிர்களை தியாகம் செய்துவிட்டு போயிருக்கிறது. எவ்வளவு எவ்வளவு பேர் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த மாப்பிள்ளைமார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திரூர், கேரள மாநிலம் திரூரிலே கைது செய்யப்பட்டு அவர்கள் அனைவரும் நாடு கடத்தப்படுகிறார்கள். அப்படி நாடு கடத்தப்படுவதற்காக எதிலே கூடி அழைத்து செல்கிறார்கள்? கூட்ஸ் பெட்டியிலே ஆடு மாடுகளை அடைக்கக்கூடிய கூட்ஸ் பெட்டியில் நூற்றுக்கணக்கான பேர்களை அடைக்கிறார்கள். காற்றில்லை, தண்ணீர் இல்லை, உணவில்லை, வண்டி எங்கேயும் நிக்காது, கூட்ஸ் வண்டி போய்கிட்டே இருக்கு.
எங்க ஊர்ல கோயம்புத்தூர்ல ஒரு போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் என்று ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறது. அதான் ஜங்ஷன் முதல்ல, அதற்கு பிறகுதான் கோயம்புத்தூர் ஜங்ஷன். அந்த இடத்துல வண்டி நிறுத்தப்படுகிறது. அந்த ரயில் பட்டியலை, கூட்ஸ் பட்டியலை அடைக்கப்பட்டிருந்த முஸ்லிம்கள் இருக்கிறார்களே, மாப்பிள்ளை காக்காமார்கள், இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்கு தங்கள் உயிர்களை அர்ப்பணித்த அந்த காக்காமார்களுடைய பெட்டியை திறந்து பார்க்கிறார்கள். அடைக்கப்பட்டிருந்த இருவரை தவிர அத்துணை பேரும் இறந்து போயிருந்தார்கள். சகோதரர்களே, இந்தியாவினுடைய விடுதலைக்காக தங்கள் உயிர் மூச்சை கொடுத்த சமுதாயம் நீங்கள். இன்னைக்கு யார் ஆட்சியில் இருக்கா? நாட்டினுடைய ஆட்சியில யார் இருக்கா? ஒரு மாநிலத்துல நீங்க முதலமைச்சரா இருக்கிறீங்களா? ஒரு மாநிலத்துல முஸ்லிம்கள் முதலமைச்சராக உண்டா? உரிய பதவிகளிலே நீங்கள் உண்டா? பிச்சை எடுக்கிற சமுதாயம் இந்திய தேசத்தில் முஸ்லிம் சமுதாயம் அப்படி ஆக்கிட்டான். பிச்சைக்காரர்களாக நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். எங்கே இருந்து உங்களுக்கு விடுதலை வரும்? எங்கே எந்த புரட்சியாளன் பிறந்து உங்களை காப்பாற்ற போகிறான்? நீங்கள் ஒவ்வொருவரும் புரட்சியாளர்கள், அதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் எப்படி இந்திய தேசத்திற்கு விடுதலை பெற்றுத் தருவதற்காக நம்முடைய முன்னோர்கள் போராளிகளாக வாழ்ந்தார்களோ அதே போல நாம் ஒவ்வொருவரும் இந்திய தேசத்தை காப்பாற்றுவதற்காக மாறாதவரை புதிய அத்தியாயத்தை எந்த கொம்பனாலும் இந்தியாவில் எழுத முடியாது. காரணம், நூற்றாண்டு காலத்தினுடைய விடியல் அவர்கள். நாம் யார்? இன்றைக்கு கட்சி ஆரம்பித்து நாளைக்கு எம்பியாக ஆசைப்படுகிறவர்கள். நாளைக்கே நாம் புரட்சியாளனாக வெளியே தெரிய வேண்டும் என்கிற மோகத்தில் வாழுகிறவர்களாக இந்த நாட்டின் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், அமைப்புகளின் தலைவர்கள், முஸ்லிம் பெயர் தாங்கிகள் இந்த நாட்டில் மாறியதனுடைய விளைவு இன்றைக்கு கேவலப்படுத்தப்பட்டு, அந்நியப்படுத்தப்பட்டு, ஒதுக்கப்படுத்த ஒடுக்கப்படுத்த மக்களாக இன்றைக்கு நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். இந்த நிலைமை மாற வேண்டுமானால் நம்முடைய முன்னோர்கள் செய்த தியாகத்தை இந்த மண்ணில் நாம் செய்வதற்கு தயாராக வேண்டும். நமக்கு இந்த நாட்டின் காவல்துறையோ இராணுவமோ ஆட்சியாளர்களோ யாரும் உங்களை பாதுகாக்க மாட்டார்கள். அவர்கள் அரசாங்கத்தின் அடியாட்கள். உங்களை யார் காப்பாற்ற வேண்டும்? நீங்கள் தான் உங்களை காப்பாற்ற வேண்டும். அது எப்படி? நீங்கள் தான் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும். இல்ல இன்னொரு திப்பு சுல்தான் பிறக்க மாட்டான். திப்பு சுல்தான்கள் பிறந்து போய்விட்டார்கள். நீங்கள் திப்பு சுல்தான்களாக மாற வேண்டும். நீங்கள் ஐதர் அலியாக மாற வேண்டும். நீங்கள் மாவீரர்களாக மாறாமல் இந்திய தேசத்தில் முஸ்லிம் அடிமை என்ற வாசகத்தை எவனாலும் அழிக்க முடியாது என்ற கருத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.